வாழ்க்கை எப்போதும் நியாயமானதல்ல, அதை நாம் நன்கு அறிவோம். ஆகையால் இப்பொழுதோ எப்பொழுதோ ஒரு நல்ல நண்பர் உங்களை புண்படுத்தும் ஒரு செயலை செய்ய போகிறார். அந்த வலியிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள இதோ இரண்டு கதைகள். முதலில் சிலுவையிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் அழியா வார்த்தைகளை உமக்களிக்கிறேன். தந்தையே, அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் அதை செய்கின்றனர். தத்துவத்துறையில் Hanlon's Razor என்று ஒரு விதி உண்டு. அது கூறுகிறது, அறியாமையை காரணம் காட்டி விளக்கிவிடக்கூடும் விஷயங்களை கெட்ட நோக்கத்திலிருந்துதான் வந்தது என கூறாதே. மேலும் mahabharata போரின் தொடக்கத்தை மறந்துவிட வேண்டாம். அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை அருளுவதற்கு முன்பு கிருஷ்ணர் அவரை முதலில் கடிந்து கொள்கிறார். நீ ஒரு கோழை, நீ ஒரு முட்டாள். அதன் பிறகே அறிவுரை வருகிறது. திருவள்ளுவர் இவ்விரண்டையும் இணைக்கிறார். பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செய்யின்.